சேப்பாக்கம் மைதானத்தில் ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் தோனி ஒரு பார்வை. கொஞ்சம் நிறுத்துங்கள். கடைசியா வந்த வீடியோவை பார்த்தீர்களா? அது எந்த வீடியோ? ஆமாம், தோனி பில் சால்ட்டை ஸ்டெம்பிங் செய்த வீடியோ. நூர் அகமது பந்தில் பில் சால்ட் விக்கெட்டை தட்டி தூக்கிய வீடியோ. அந்த வீடியோவை பார்க்கும்போது பில் சால்ட் கொஞ்சம் கூட காலை தூக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனா சின்ன கேப்ல கூட ஸ்டெம்பிங் தட்டியிருப்பாரு நம்ம தோனி. இந்த விஷயத்துல தோனியை நிச்சயம் பாராட்டியே ஆக வேண்டும். சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்ராஜ் கைவாட்டா இருந்தாலும் அங்கு ஆளுமை செய்வது தோனி என்பது போலயே உள்ளது. பல இடங்களில் சரியான ஆலோசனைகளையும் வீரர்களுக்கு தோனி கொடுத்துள்ளார். இந்த விஷயத்திலும் அவருக்கு ஒரு பாராட்டு கொடுக்கலாம். ருத்ராஜ் கைவாட் சுதந்திரமாக கேப்டன்சி செய்வதற்கு தோனி தடை என்பது போல உள்ளது. எந்த ஒரு விஷயத்தை ருத்ராஜ் செய்ய வேண்டும் என்றாலும் தோனி முகத்தை பார்த்து அவர் தலையசைத்தால் மட்டுமே செய்கிறார். தோனியிடம் ஒப்புதல் கேட்பதை ருத்ராஜ் அவராக செய்கிறாரா அல்லது அவர் செய்து ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளாரா என்பது கேள்விக்குறி. இளம் வீரர்கள் சுதந்திரமாக கேப்டன்சி செய்வது மிக முக்கியமான ஒன்று. அவர்கள்தான் நாளைய சிஎஸ்கே அணியை வழிநடத்த போறவர்கள். அவர்கள் செய்யும் தவறை உற்று நோக்குவது தோனியின் வேலை, தவறு செய்யாமல் பார்ப்பது தோனியின் வேலை அல்ல என்பதுதானே உண்மை. பார்ப்போம் மாற்றங்களை. வயசானாலும் மகேந்திர சிங் தோனியோட பேட்டிங் இன்னும் அப்படியே தான் இருக்கு என்பதை சொல்லியே ஆகணும். ஆர்சிபிக்கு எதிரான கடைசி ஓவரில் இரண்டு சிக்ஸர் ஒரு பவுண்டரி பார்ப்பதற்கே அட்டகாசமாக இருந்தது. மிகவும் சந்தோஷமாக இருந்தது தோனியின் அந்த ஒரு ஆட்டத்தை பார்க்க. இப்படி அட்டகாசமாக ஆடக்கூடிய தோனி ஏன் அஸ்வினுக்கு முன்பாகவும் அல்லது பன்னிரெண்டாவது ஓவர் பதிமூணாவது ஓவர்களில் களமிறங்கி ரன்களை அதிகமாக குவித்து அணிக்கு வெற்றி பாதைக்கு அருகில் கொண்டு வந்து சேர்த்தாலோ அல்லது வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தாலோ அல்லது இந்த ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் ஆர்சிபியுடன் சொந்த மண்ணில் தோல்வி என்ற சோதனையை தகர்த்திருக்கலாமே என்று ரசிகர்களின் கேள்வி அதிகமாக உள்ளது. அதற்கு பதில் ரசிகர்களின் கேள்வி சரிதானே என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மும்பைக்கு எதிரான போட்டியில் நான்கு ரன்கள் இருக்கும்போது அவர் களத்தில் இறங்கினார். இந்த வகையில் அவர் பேட்டிங் செய்வார் என்றால் இந்த போட்டியிலும் அதேபோல் களமிறங்கியிருந்தால், இதே ஆட்டத்தை முன்பே செய்திருந்தால் அடுத்து ஆட்டத்தின் போக்கு மாறியிருக்கலாமோ என்று எனக்கு தூள் பாஸ்க்கு தோன்றுகிறது. ரசிகர்களின் ஆசை சரிதானே? ரசிகர்கள் தான் சிஎஸ்கே அணியை கட்டமைத்துள்ளனர். அந்த சிஎஸ்கே அணி தோனியால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. தோனி அவர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான், அவரை புகழ்வதற்கு வார்த்தைகளும் இல்லை. ஆனால் இறுதி நேரங்களில் சில சலசலப்புகளில் ஈடுபடாமல், பிராண்ட் என்ற வேல்யூவை உயர்த்தாமல், அணிக்காக வழிவிட்டு ரசிகர்களை மகிழ்வித்து கடைசி சீசனாக இதை நன்றாக கொண்டாடி தீர்த்து அடுத்த போட்டிகளில் சிறப்பாக பேட்டிங் செய்து சிக்சர்களை பறக்கவிட்டு ஹெலிகாப்டர்களை ரசிகர்களுக்கு பரிசளித்து விக்கெட் கீப்பிங்கில் ஸ்டெம்புகளை உடைத்து ரசிகர்களின் கரகோஷத்தோடு அன்போடும் ஓய்வு அறிவித்து இந்த அணியை விட்டு செல்லாமல் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு சிறந்த ஒரு ஆசானாக வந்து உட்கார்ந்தால் இன்னும் சேப்பாக்கம் மைதானம் கூட்டம் அலைதட்டும், ரசிகர்களின் கூட்டம் அலையலையாக வரும் என்பதுதான் உண்மை. இதை சிஎஸ்கே நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும், தோனியும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் DHOOL BOSS. மேலும் இது போன்ற ஐபிஎல் விவாதங்களுக்கு Chithirai One Media மற்றும் யூடியூப்பில் C one sports Tamil என்ற சேனல்களை ஃபாலோ பண்ணவும். மேலும் அடுத்த வீடியோவில் தூள் பாஸ் ஆகிய நான் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.